ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இப்போ தாங்க ஆட்டை வந்து விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்குது. ஏன்னா விஜய்க்கு இப்போ பயங்கரமாக கோவம் வந்துச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி பண்ண வேலையினால. எப்பவுமே சும்மா இல்லாத ஏதாச்சும் ஒரு வம்பை இழுத்துட்டே இருக்கிறது. இதனால கடுப்பான நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இதுக்கு மேலேயே நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, இதுக்கு மேலே பொறுமையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் இவ இதுக்கு வந்து நம்ம ஆடுற மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் எல்லாத்துலையும் இவ சொல்கிறத நம்ம கேட்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வந்து நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அதனால முதல்ல மல்லியோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அன்னபூர்ணி அம்மா, அவங்க கிட்ட பேசுறாரு. என்னம்மா நடந்துச்சு, எதனால இப்படி எல்லாம் நடந்துச்சு, ஏன் அந்த ஆல்பத்தை வந்து அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் எதையும் அனுப்பலையே, நான் அனுப்புறது இருந்தா நான் நேரடியாக வீட்டுக்கே வந்து கொடுத்துருப்பேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்க பர்த்டே ஃபங்க்ஷன்லயே அந்த மோதிரத்தை மல்லி வந்து கொடுக்கறதுக்கு தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தேன். ஆனா நான் வந்து எவ்வளவு அழகா அதை எடுத்து கொடுத்தேன், அதுக்கு ஒரு கேம் எல்லாம் வச்சு கொடுத்தேன். நான் ஏன் இப்படிதான் திருட்டுத்தனம் பண்ண போறேன், போங்க தம்பி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு மல்லி மேல கோச்சிருக்கீங்க பாத்தியா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தெரியாம தான் பண்ணிட்டேன், இதுல என்ன உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்குவேன், அது வரையும் நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த கொரியர் அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரால பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் தெரிய வருது. இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிறதும் சரியான கேடி வேலை கில்லாடி வேலை பண்ணியிருக்காளுங்க. இவளுக பண்ண வேலைனால மல்லி வந்து இங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறான். அது எதுவுமே அவங்களுக்கு கவலையே இல்லை. ஆனா அவளுக்கு இப்போ ஜம்முனுங்கிறாளுங்க, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துகிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கரெக்டாக வசமாக மசிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆல்பத்தை பத்தி அவங்க ரெண்டு பேருக்கிட்ட எப்படியாச்சும் வாயில வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைனிங் டேபிள் உட்காந்து பேசுறாரு. எப்படி அந்த ஆல்பம் இங்க வந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்களும் அதை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா நானா மட்டும் கண்டுபிடிச்சேன் அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாம் இந்த மல்லி தான் தம்பி, இவதான் இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை பண்ணா, இவளை தவிர வேறு யார் அந்த மாதிரி வேலையை பண்ணுவாங்க சொல்லு, இவளை வீட்டுக்குள்ள சேர்த்தானேருந்து நமக்கு எல்லாமே தலை சனி தான், இவ வந்த நேரத்துலேருந்து எல்லாம் நமக்கு தப்பு தப்பாக தான் நடக்குது, அதனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை, அதனால இவளை வீட்டை விட்டு தொத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி சொல்ல, ஓஹோ அப்படியா, அப்போ கூட நீங்கள் உண்மையை ஒத்துக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து காட்டுறாரு. நீங்கள் யார்கிட்ட ஃபோன் பேசுங்க, யார் இந்த ஆல்பத்தை கொண்டு வந்து குத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் வந்து கரெக்டாக ரெக்கார்ட் ஆகிருக்குது. இதுக்கு மேலேயும் நீங்கள் எல்லாம் ஏமாத்துன்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்ட உடனே, ஓஹோ உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அக்கான்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து தண்டசோறு தின்னு உட்கார்ந்து இல்லாமல் எப்போ பார்த்தாலும் எங்களுக்குள்ள பிரச்சனை வர வச்சுங்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டி விட்டுறாரு. இதுக்கு மேலேயும் நம்ம அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கெல்லாம் நல்லது நினைச்ச பார்த்தியா என்ன அடிக்கும்டா, உனக்கு நல்லது நினைச்சது என் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவப்பட, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பொலின்னு உனக்கு கன்னத்திலே வச்சிடறாரு. டே கம்முனாட்டி நாயே, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன வச்சிருப்பேன், நான் வந்து உனக்கு என்னடா பாவம் பண்ணேன், நான் வந்து என் வேலை உண்டு தான் இருக்கேன், ஆனா நீ என்ன வச்சுட்டல, உனக்காக நான் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா? சின்ன வயசுலேருந்து நீ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் கல்யாணமே பண்ணிக்காம தான் நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். ஆனால் நீ என்னை வந்து இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டல, இதுக்கு மேலே நான் சும்மாவே இருக்க மாட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீ எல்லாமே உன்னுடைய சுயநலத்துக்காக தான் பண்ண, நீனே எனக்காக பண்ண, இதுக்கு மேலே ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்கோங்க சத்தியமாக நான் அமைதியாகவே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மாதிரி இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி விட்டுறாரு. இப்போதான் மல்லிக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக இந்த வீட்டில் தண்டை சோறு தின்னு உட்காந்து நமக்குள்ள சண்டையை வச்சுன்னு எல்லா பிரச்சனையும் பண்ணி இருந்துச்சுல்ல, இது வெளியே போய் தொலைச்சாதான் நமக்கு தொல்லை ஒளியுண்டா, சாமி போய் எங்கேயாச்சும் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.